இது ஒரு முன் மண்டபம். சிற்பங்கள் எல்லாம் மிக சிறப்பான சிற்பங்கள். யாளிதான் எல்லாம். இது பலிபீடம். இது ஸ்தம்பம். எல்லாமே உயரத்தில் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சிற்பத்திலுமே அருமையாக இருக்கும். யாளி தான் எல்லாம். முன்னாடி வந்து ஒரு ஆயிரங்கால் மண்டபம் இருக்குது. வௌவால் இருக்குது. உள்ளுக்குள்ளே இதெல்லாம் சிற்பங்கள் ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன சின்னதாக செதுக்கி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. இது நந்தவனம். இங்கே இவ்வளோ ஒன்றும் பெருசாக இல்லை, ஆங்காங்கே இருக்கிறது. இது மன்னார்குடி ராஜகோபால சுவாமி குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இதில் சிற்ப வேலைப்பாடுகள் ஒவ்வொன்றிலுமே மிக அருமையாக இருக்கும். அது ஒரு இருபது அடி உயரம் இருக்கும் இந்த மண்டபம். இதில் தான் ஆயிரங்கால் மண்டபம் இருக்குது, பார்க்கலாம். இது ஆயிரங்கால் மண்டபமாக இதுக்கு முன்னாடி இருக்குன்னு தெரில. மண்டபம் ஆயிரங்கால் மண்டபம் தான் அது. இதுதான் ஆயிரங்கால் மண்டபம். மிக அருமை. ஒவ்வொரு தூணிலுமே சிற்பங்கள் இருக்கும். இது ஆயிரங்கால் இருக்கும்.
பராமரிப்பு நன்றாக இருக்கிறது. இது ஒரு மண்டபம். ராஜகோபால சுவாமி. இது ஒரு மண்டபம். இங்கே தூண்கள்லாம் மிக பிரமாதமான தூண்கள், விளக்கு வைத்திருக்கிறார்கள். இங்கே ஏதாவது பொது நிகழ்ச்சி ராஜாக்கள் இருந்த காலத்தில் அவர்கள் இங்கே வந்து அவர்கள் நடத்துவார்கள். அதுதான் ஒரு மேடை. இது இதெல்லாம் யாழி போல் வச்சுருக்காங்க. யாழியில் தான் தூணே வச்சுருக்காங்க. நாலு நாலு பக்கமும் யாழி, அந்த பக்கம் ஒரு யாழி, அந்த பக்கம் ஒரு யாழி. இதை பார்க்குறதுக்கு தானே நான் வந்தேன். சென்னையிலிருந்து மயிலாடுதுறை வந்து மயிலாடுதுறையிலிருந்து இதை எடுக்கிறேன்.
எனக்கு அந்த அந்த அமௌண்ட்குள்ளாரையே பண்ணி கொடுங்கப்பா.
தரையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நேர் வரிசையாக இந்த தூண்களை வைத்துள்ளார்கள். இங்கே வந்து ஒரு வைத்திருக்கிறார்கள், யார் என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட இதெல்லாம் இழுக்கிறதுக்காக வச்சது, தேர் இழுக்கிறதுக்காக வச்சது. இது ஆயிரங்கால் மண்டபம்.
இது பட்ட பட்ட பட்டையாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அதில் ஏதோ எழுத்துக்கள் இருக்க போல் தெரியுது. கீழே ஒன்று ஏதோ இருக்குது, ஆனால் எனக்கு தெரியல. சிற்ப வேலைப்பாடுகள், பூ வேலைப்பாடுகள் எல்லாமே இருக்கிறது. இதெல்லாம் இரும்பு சங்கிலிகள். இரும்பு சங்கிலி எவ்வளோ பெருசு. இரும்பு காலம், தமிழர்களுடைய காலம். இங்கே மோட்டார் ஏதோ வச்சுருக்காங்க. சிற்ப வேலைப்பாடு ஓட்டை ஓட்டையாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஓட்டை ஓட்டையாக பண்ணியிருக்காங்க. எதுக்காக ஓட்டை பண்ணியிருக்காங்கன்னே தெரில. உள்ளே ஒரு சன்னதி இருக்கிறது, அதை பூட்டி இருக்கிறார்கள். இதுதான் வெங்கடாஜலபதி போல இருக்குது, யாருன்னு தெரியல. ஆமாம், படம் சயன கோலத்தில் இருக்குது. சயன கோலத்தில் இருக்குது. பெருமாள் தான். இங்கே யாராவது தங்கியிருக்காங்களான்னு தெரியல. இதோ இருக்குது, சிற்பங்கள் இருக்குது இதில். இது வெளியே போகிற வாசல். அதில் படம் எடுத்தேன்னு நினைக்கிறேன், பார்க்குறேன். இதெல்லாம் வந்து சிற்பங்கள் நிறைந்தது. அப்படியே கொஞ்சம் பிடிங்களேன், அப்படியே பிடிங்க, நான் இருக்கணும் அதுக்கு தான்.
ஓ ரைட்.
அப்படியே எனக்கு ஒரு பெண்ணு பிடிங்க.
சேர்த்து முடிக்கிறேன்.
பிடிக்க வேண்டாம், அப்படியே இருக்கு. நான் வந்ததுக்கு தான். வணக்கம்,
ரைட்.
நன்றி. நான் திருப்பினா இதாகிடும், கட்டாயிடும், அதுக்கு தான்.